Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உமையால் முன்னாடி நம்ம பாண்டியனோட மரியாதையை காப்பாற்றினது நம்ம மீனா தான். செந்தில் பண்ண திருட்டு வேலையால் நம்ம மீனா செஞ்ச நல்லது யாருக்குமே யாரோட கண்ணுக்குமே தெரியாமல் போயிடுச்சு. இப்போது செந்தில் வந்து மீனாவை குத்தம் சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க, முகத்தில் அடிக்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம செந்திலுக்கு உள்ளுக்குள்ளே இருந்த கோவத்தை எல்லாத்தையுமே கொட்டி தீர்த்துட்டாங்க. அவங்க அப்பா கிட்ட என்னெல்லாம் பேசணும்னு நினச்சாங்களோ எல்லாமே பேசியாச்சு. இப்போது குடும்பமே, அதாவது ஒட்டுமொத்த குடும்பமே நம்ம மீனா மேலேயும் செந்தில் மேலேயும் பயங்கர கோ கோவத்தில் தான் இருக்காங்க. இந்த முக்கியமாக நம்ம கோமதி வந்து மீனா கூட ஒழுங்காக பேசிக்க கூட மாட்டேங்கிறாங்க. பேச வந்தாலுமே நூக்கி அடித்து விட்டுறாங்க, ஏதோ ஒரு கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிடுறாங்க. வீட்டில் எல்லாருமே ரொம்பவே சோகமாக தான் இருக்காங்க. நம்ம ராஜி இருந்துட்டு கோமதி கிட்ட கேட்குறாங்க, இங்கே பாருங்க அத்தை, மீனா அக்கா மேலே எந்த தப்புமே இல்லை, எல்லாரோடைய கௌரவத்தையும் காப்பாற்றுற மாதிரி தான் மீனாக்கா ஒரு விஷயமே செஞ்சுருக்காங்க. ஏன் அதை மட்டும் யாருமே எடுத்து பேசவும் மாட்டேங்கிறீங்க? அக்கா மேலே ஏதோ தப்பு இருக்க மாதிரியே அக்காவை திட்டிக்கிட்டே இருக்கீங்க, முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறீங்க. நடந்த எல்லாத்தையுமே மறந்துட்டு அக்கா கூட பேசுங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. எங்கள் கோமதியோ, இங்கே பாருடி, என் புருஷன் தான் முதல்ல எனக்கு, அதுக்கப்புறம் தான் என் புள்ள, இப்போ எல்லாமே ஓகேவா? என் புருஷன் வந்து யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது. இம்புட்டு நாளாக இந்த குடும்பத்துக்காக என் புருஷன் உழைக்கிறாருடி, அந்த கடையில் போயிட்டு மாடு மாதிரி உழைக்கிறாரு. கடையில் மட்டும் இல்லை, நானும் அவரும் லவ் பண்ணி ஓடி வந்த காலத்தில் நாங்கள் எம்புட்டு கஷ்டத்தில் இருந்தோம் தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக பணத்தை சேர்த்து வச்சு தான் இந்த வீடையும் கட்டணும். இந்த அளவுக்கு நல்ல நிலைமைக்கும் வந்து நிற்கிறோம். அதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே அவங்களோட கஷ்டம்தான். அவங்களும் நானும் பட்ட கஷ்டம்தான் இம்புட்டு தூரம் நாங்கள் வளர்ந்து நிற்கிறோம். என் மூணு பிள்ளைங்களுக்கும் மொத்தம் அஞ்சு பிள்ளைங்களுக்குமே நாங்கள் எல்லாமே நல்லது தான் பண்ணோம். நாங்கள் பண்ண எங்களால் முடிகிற அளவுக்கு நாங்கள் எல்லாமே செஞ்சோம். ஆனால் செந்தில் அவங்க அப்பாவை பார்த்து என்ன கேள்வி கேட்டுட்டான்? அவங்க அப்பா எம்பிட்டு கஷ்டப்பட்டிருப்பாங்க பாவம் அந்த மனுஷன். அந்த மனுஷனுக்கு இந்த வீட்டில் உள்ளவங்க ஒருத்தவங்க கூட நிம்மதியவே கொடுக்கல, அந்த அரசியும் அப்படி பண்ணிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து ரொம்பவே அழுது புலம்பிக்கிட்டு இருக்கா. நம்ம கோமதி மீனா கிட்ட எவ்வளோதான் முகத்தை காட்டினாலுமே நம்ம மீனா திரும்ப திரும்பவும் கோமதி கிட்ட வந்து பேசணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம கோமதி வந்து அவாய்ட் பண்ணுறாங்க, ரொம்பவே ஒரு மாதிரி மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரியுமே பேசிடுறாங்க. நம்ம ராஜி இருந்துட்டு மீனாவை தனியாக கூட்டிகிட்டு வந்து, இங்கே பாருங்கக்கா, அத்தைக்கு நிறைய கோவம் இருக்குது, உங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை, இருந்தாலும் அதை வந்து அத்தை வந்து புரிஞ்சுக்கிற சுச்சுவேஷனில் இல்லை. மாமா மாமாவை செந்தில் மாமா என்னென்னவோ பேசிட்டாங்க இல்லையா, அதை நினச்சியே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. இப்போதைக்கு நீங்கள் அத்தைக்கிட்ட கொஞ்சம் பேசாமல் இருக்கிறது தான் எனக்கு கரெக்டுன்னு தோணுது. நீங்கள் பேச போனாலுமே அத்தைக்கிட்டே நீங்கள் அவமானப்பட்டு தான் திரும்பணும். அதனால தான் சொல்கிறேன்க்கா, நீங்கள் கொஞ்ச நாள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், பொறுமையாக இருங்க, அத்தை கூட பேச ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்லிட்டு போயிடுறாங்க. மீனா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, அழுகவும் செய்கிறாங்க. நம்ம செந்தில் வந்து மீனா கிட்ட உட்கார்றாங்க. ஹே மீனா, என்னாச்சு, ஒரு மாதிரி இருக்க? வேற என்னங்க நடக்கணும், எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சே. அப்போவே சொன்னேன் பணத்தை எடுத்துகிட்டு போய் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு தலைப்பட அடிச்சுக்கிட்டேன். பார்த்தீங்களா, இப்போது வீட்டில் எம்புட்டு பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. யாருமே நம்மக்கிட்ட முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க. அத்தைக்கும் மாமாக்கும் நம்ம மேலே பயங்கரமாக கோவத்தில் இருக்காங்க. இந்த கோவமெல்லாம் என்னைக்கு தணியிறது? பழைய மாதிரி நம்ம வீடு எப்படிங்க சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி கவலைப்பட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. செந்தில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சாரி மீனா, எல்லாமே என்னால் தானே, என்னால் தானே நீ இம்புட்டு அசிங்கப்பட்டு நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம மீனா இருந்துட்டு இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போது நம்ம மீனா வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. நம்ம செந்திலுக்கு ரொம்பவே படபடப்பாக இருக்குது. மீனா உனக்கு என்னடி ஆச்சு? ஓ நீ சாப்பிடாம இருந்ததுனால தான் மயங்கி விழுந்திருப்ப, இதோ தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் போயிட்டு தண்ணி கொண்டு வந்து முகத்தில் தெளித்து எழுப்பி விடுறாங்க. மீனா உனக்கு என்னடி ஆச்சு? இங்கே பாரு, நீ சாப்பிடாம இருந்ததுனால தான் மயங்கி விழுந்திருக்க, நான் சாப்பாடு போட்டு கொண்டு வருவான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொய் சொ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டுட்டு வந்து நம்ம மீனாவுக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே மயிலுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் பதட்டமாகவே இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு சுத்தமாக இப்போ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் வாமிட்டிங், தலை சுத்தல்னு இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் இருக்கும். ஆனால் ஒன்றுமே நம்ம மீ மயிலுக்கு எந்த ஒரு சிம்டம்ஸுமே காட்டுறது கிடையாது. கேஷுவலாக நார்மலாக எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் இருக்காங்க. பாக்கியமும் கால் பண்ணுறாங்க. அம்மா எனக்கு சின்னதாக மனசுக்குள்ளே ஒரு மாதிரி பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்குடி பயப்படுற? அதான் நீ மாப்பிள்ளை கூட ஒன்று சேர்ந்து தானே சந்தோஷமாக தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்க. இப்போ வாழ்ந்துக்கிட்டு தாம்மா இருக்கேன், ஆனால் இப்போது நான் மாசமாக இருக்கேன், எனக்கு வாந்தி அந்த தலை சுத்தல் எதுவுமே வரவே இல்லையேம்மா, ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு எதுக்குடி பயப்படுற? நம்ம தான் அந்த ஏதோ நீ சொன்னியே கிட்டு, அதை வச்சு எல்லாம் நம்ம செக் பண்ணோம்ல, அதில் ரெட்டை கோடு தானே காட்டுச்சு, நீ கர்ப்பமாக தான் இருப்ப. கர்ப்பமாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஆனாலுமே நம்ம இது வரைக்கும் ஒரு டைம் கூட ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக் பண்ணல இல்லைம்மா, எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குது. சரி நீயும் நானும் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணிட்டு வந்துடுவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம பாக்கியமும் இல்லடி முத முதல்ல செக்கப் போகிற மாப்பிள்ளை கூட போனால் உனக்கும் சந்தோஷமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை அதை தாம்மா நானும் விரும்புகிறேன், ஆனால் ஒரு வேளை ஏதாவது எக்கு தப்பாக நடந்துருச்சுன்னா அதுதான் பயமாக இருக்குது. அதனால் நீயும் நானும் ஒரு டைம் போயிட்டு செக் பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி போயிட்டு வந்துடுவோம், நீ கவலைப்படாத, நீ கர்ப்பமாக தான் இருப்ப, அந்த கடவுள் உன் கூட துணையாகவே இருப்பாருடி, நீயும் சரவணனும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வீங்க. அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது எல்லாமே கேளுடி, சரவணன் வந்து உன் முந்தானியில் இருக்கணும், நீ என்ன சொல்கிறியோ அதை மட்டும்தான் கேட்கணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை செய்ய முதல்ல, சரியா? அதுக்கப்புறம் நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும், நீயும் அந்த வீட்டிலே இருப்ப, இந்த வீட்டுக்கு வரமாட்ட, நானும் சுடரை ஒரு நல்ல பையனுக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், இப்படின்னு எனக்கு நிறைய கடமையெல்லாம் இருக்குடி, நீ மட்டும் இந்த வீட்டுக்கு வந்துடாமல் இருடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மயில் இருந்துட்டு, இங்கே பாருமா, எதுக்கு பார்த்தாலும் என் வீட்டுக்கு வராத வராதன்னு சொல்கிறேன், ஆமாம் நான் உன்னை ஒரு கேள்வி தான் கேட்குறேன், நீங்கள் சின்ன வயசுலேருந்து பெற்று வளர்த்து எம்புட்டோ கஷ்டப்பட்டு கல்யாணத்தை பண்ணி கொடுக்குறீங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா மட்டும் உங்களோட கடமை எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தமாமா? என்னை எப்போவுமே வீட்டு பக்கம் வந்துடாத வந்துடாதன்னு சொல்லி சொல்கிற, ஏம்மா இப்படி பேசுகிற? எனக்கு இதை கேட்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, எனக்கு ஏதோ புகுந்த வீட்டில் கஷ்டமோ ஏதோ ஒரு சூ சூழ்நிலையால் நான் ரொம்ப மனசு வருத்தத்தில் இருக்கேன் அப்படின்னா அந்த டைமில் உன்கிட்ட வரணும்னு கூட எனக்கு தோண மாட்டேங்குதுமா, ஏன்னா நீ அப்படி பேசுகிற தெரியுமா, எனக்குன்னு பெத்த நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்கள் பாக்கியம் இருந்துட்டு, இங்கே பாருடி, இந்த மாதிரி வசனமெல்லாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத, குடும்ப சூழ்நிலை அப்படி போய்கிட்டு இருக்கு, உன் அப்பனை மாதிரி ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா வேறு எப்படி இருக்க முடியும், என்ன பண்ணுறது, இப்படி தான் வாழ்ந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஃபோனை வச்சிடுறாங்க. மயிலுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இருந்தாலுமே நம்ம வாழ்க்கையை நம்ம தான் காப்பாற்றிக்கணுன்ற மாதிரி ஒரு யோசனைக்குமே அவங்க வந்துடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம மீனா வந்து நார்மலாக இருக்கிற மாதிரி அவங்களால இருக்க முடியல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி அவங்களுக்கு ரியாக்ஷன் காட்டிக்கிட்டே இருக்குது. அதாவது அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களே என்னவோ, அதனால் ஒரு மாதிரி மயக்கமாக இருக்குது, வாமிட் வருது, ஏதாவது நான்வெஜ் ஸ்மெல் வந்துச்சு அப்படின்னா அது ஒரு மாதிரி கொமட்டலாக இருக்குது. இந்த மாதிரி புது புது சிம்டம்ஸ் அவங்க உடம்புக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்குது. அவங்களுக்கே ஒரு மாதிரி இருக்குது, என்னவா இருக்கும், ஏன் நம் நமக்கு அடிக்கடிக்கு வாமிட் வர மாதிரி இருக்குது, தலை சுத்தலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இருந்தாலும் அதை வந்து அவங்க பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு போய் போகிறாங்க. போக அதாவது ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவங்களால சரியாக வேலையே பார்க்க முடியல, ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. அதனால லீவ் போட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. எப்போவுமே நம்ம மீனா வந்து சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா கோமதி வந்து, ஏன் மீனா ஏன் வீட்டுக்கு வந்துட்ட, ஏதாவது பிரச்சனையா இல்லை ஏதாவது உடம்பு முடியலையான்னு சொல்லி எப்போவுமே கேட்பாங்க. ஆனால் நம்ம மீனா இப்போது வரதை பார்க்குறாங்க. கோமதி எதுவுமே கேட்குறதில்ல, அவங்க பாட்டுக்கு சைலண்ட்டாக எந்திரிச்சு போயிடுறாங்க. மீனாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அத்தை நம்ம கூட எப்படா எப்போ தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு அதாவது ஏக்கமாக இருக்காங்க.
அதுக்கப்புறம் ராஜுமே அன்றைக்கி லீவு தான். ராஜு கேட்குறாங்க, ஏக்கா ஏன் இன்னைக்கு சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துட்டீங்க, ஏன் லீவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை நான் லீவ் போட்டேன். ஏக்கா என்னாச்சு, உங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நம்ம மீனா இருந்துட்டு, ஆமாம் ராஜி என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி இருக்குது, ரொம்பவே டயர்டாக இருக்குது, படுத்து தூங்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்கக்கா நீங்கள் போய்ட்டு ரெஸ்ட் எடுங்க, உனக்கு உங்களுக்கு நான் காஃபி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி காஃபி போட்டு கொண்டு போயிட்டு கொடுக்குறாங்க. அக்கா உங்களுக்கு இப்போ ஓகே தானே? ஓகே இல்லை அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டல் எது போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை ராஜி அதெல்லாம் வேண்டாம். சரி அத்தை என்னை பற்றி ஏதாவது கேட்டாங்களா, ஏ என்னை பற்றி ஏதாவது உங்ககிட்ட பேசினாங்களா, என் கூட அத்தை பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி, அதாவது கோமதியை கிட் கோமதியை பற்றி எங்கள் ராஜிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ராஜி இருந்துட்டு, அவசரப்படாதீங்கக்கா, கோவம் கொஞ்சம் கொஞ்சமாக தானே குறையும், கண்டிப்பாக கோவம் தணிஞ்சதும் அத்தையே உங்ககிட்ட வந்து பேசுவாங்க, அதுக்கு நான் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் ஹெல்ப்பை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் நம்ம மீனாவுக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குது. ஏ ராஜி சொல்கிறாங்க, என்னக்கா என்னாச்சு உங்களுக்கு, மயக்கம் ஏதாவது வருதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் ராஜி மயக்கம் வர மாதிரி இருக்குது, கீழே விழுந்துடலாம் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்கக்கா நீங்கள் அப்படியே தலை சாஞ்சு படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கே நம்ம ராஜி வந்து அவங்க ஃபேமிலி டாக்டருக்கு கால் பண்ணுறாங்க. டாக்டருமே வீட்டுக்கு வராங்க. எங்கள் கோமதி தான் ஹாலில் உட்காண்ட்ருக்காங்க. வாங்க டாக்டர், எதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க, நான் எதுக்காகவுமே உங்களுக்கு கால் பண்ணலையே, ஏதாவது எதுக்காக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து கேட்கவும் டாக்டர் இருந்துட்டு இந்த வீட்டில் இருந்தால் கால் வந்தது, ராஜேஸ்வரின்றவங்க கால் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜி இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கூப்பிட்றாங்க. என்னத்த, ஓ டாக்டர் வந்துட்டாங்களா அத்தை, நான் தான் அத்தை டாக்டர் வர சொன்னேன், எதுக்குடி அப்படின்னு சொல்லி கேட்கவும், மீனா அக்காவுக்கு மயக்கம் வருதான், அதான் அக்கா ரூமில் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் டாக்டர் வீட்டுக்கே வர வச்சுட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், தெரியல அத்தை மயக்கம் தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே டாக்டர் வந்து நம்ம மீனாவை வந்து போயிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. மீனா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க. மீனாவும் சரி நம்ம ராஜியும் சரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அக்கா நீங்கள் அம்மா வாங்க போகிறீங்க, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல அக்கா, இந்த விஷயம் மட்டும் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே மறந்துட்டு உங்கள் கூட எல்லாருமே சகஜமாக பேசுவாங்க, இனி வீடே சந்தோஷமாக இருக்கும்க்கா, பழைய மாதிரி நம்ம வீடு மாறிடும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி வந்து நம்ம மீனாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம டாக்டருமே கிளம்பி போயிடுறாங்க. இங்கே கோமதி வந்து ஹால்லேயே உட்காந்துருக்காங்க. என்னவா இருக்கும் எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. எங்கே நம்ம மீனா வந்து செந்திலுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. செந்திலுக்கு பயங்கர சந்தோஷம். என்ன மீனா சொல்கிற? ஆமாங்க நீங்கள் அப்பாவாக போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம செந்திலுக்கு கையும் ஒல்ல காலும் ஒல்ல. உடனே ஆஃபீஸுக்கு லீவு சொல்லிட்டு வரப்போ ஸ்வீட் வாங்கிட்டு வீட்டுக்கு வர வந்துக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் இங்கே நம்ம ராஜு இருந்துட்டு, அக்கா நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் வெளியே போயிட்டு ஜூஸ் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் கொண்டு வரதுக்காக ராஜு வந்து ரொம்பவே சந்தோஷமாக அந்த ரூம்லேருந்து வெளியே வராங்க. அப்போ கோமதி இருந்துட்டு, ஏ ராஜி இங்கே வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். சொல்லுங்க அத்தை. இல்லை டாக்டர் வந்தாங்கல்ல, என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து அது உங்களுக்கு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சர்ப்ரைஸா? இதில் என்னடி சர்ப்ரைஸ் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை சாயந்தரமா மாமா வீட்டில் உள்ள எல்லாருமே வீட்டுக்கு வரட்டும், அதை வேலைக்கு போயிருக்காங்களே அவங்க எல்லாருமே வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் என்னன்னு இப்போவே சொல்லுடி, எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குல்ல. அத்தை வெயிட் பண்ணுங்க அத்தை, அதாவது சந்தோஷமான விஷயத்த தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு கொஞ்ச நேரம் கூட நீங்கள் வெயிட் பண்ண மாட்டீங்களா என்ன? கண்டிப்பாக அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நம்ம ராஜு வந்து ஜூஸ் போடுறதுக்காக கிச்சனுக்கு போயிடுறாங்க. பின்னாடியே இங்கே நம்ம கோமதியும் வந்து என்னடி யாருக்குடி ஜூஸு அப்படின்னு சொல்லி கேட்கவும், மீனாக்காக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவளுக்கா? அவளுக்கு உடம்பு முடியலன்னு சொன்னேன்ல, இந்த மாதிரி டைமில் ஆரஞ்சு ஜூஸ் இது கொடுத்த அப்படின்னா ஈர மாதிரி உட்காந்துக்கொண்டே அது இன்னும் ஃபீவர் தான் அதிகமாகும், நீ வேணா மாதுளை ஜூஸ் போடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் இதை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன், இதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜு வந்து ஜூஸ் போட்டு கொண்டு போயிட்டு நம்ம மீனாவுக்கு கொடுக்குறாங்க. மீனா இருந்துட்டு, ராஜி எதுக்காக உனக்கு தேவையில்லாத சிரமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதில் என்னக்கா எனக்கு சிரமம் இருக்க போகுது, நான் ரொம்பவே சந்தோஷமாக தான் இந்த வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இதில் என்னக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஜூஸ் கொடுக்குறாங்க. நம்ம மீனாவுமே குடிச்சிடுறாங்க. நம்ம செந்தில் ரொம்பவே சந்தோஷமாக கை நிறைய ஸ்வீட் பாக்ஸோடு வராங்க. வந்ததுமே மீனா ரூம்குள்ளே போயிட்டு மீனா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மீனா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மீனா, நமக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது, இதை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல, நம்மளை நம்பி ஒரு உயிர் வந்து இந்த உலகத்துக்கு வரப்போகுது மீனா, இதை நான் எப்படி கொண்டாடுறது, எப்படி இதை பெருசாக இது பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்திலுக்கு கை கால் புரியல, அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கடையிலேருந்து வேலை முடித்து நம்ம பாண்டியன், பழனி, நம்ம சரவணன், கதிருமே அவங்க வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. எங்க நம்ம கோமதிக்கு என்னவா இருக்கும், என்ன விஷயமா இருக்கும்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக அவ்வளோ ஒரு ஆவலாக இருக்குது. நம்ம அதாவது ராஜி வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த போயிட்டு மாமா கிட்ட சொல்லுங்கள் போங்க, இது மூலமாக நீங்கள் அதாவது எல்லார் மனசில் உள்ள கோவமும் தணிஞ்சு உங்கள் கூட எல்லாருமே நல்லா பேசுவாங்க, உங்கள் வாயாலேயே நீங்கள் அம்மாவாக போகிற விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மீனா இருந்துட்டு பாண்டியன் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் மாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாருமா, யாரும் என்கிட்ட பேச தேவையில்லை, எதுக்காக பேசிக்கிட்டு, இந்த வீட்டில் உள்ளவங்க அவங்க உங்களை ஆளாளுக்கு ஆள் பெரிய மனுஷனுங்களே, எதுக்காக என்கிட்டலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து கோவப்படுற மாதிரி பேசுகிறாங்க. மீனாவுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலுமே இந்த விஷயத்த நம்ம சொல்லிடணும் மாமா, நான் இந்த குடும்பத்தோட வாரிசை சுமந்துக்கிட்டு இருக்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொன்னதுமே உடனே நம்ம பாண்டியன் முகமே மாறிடுது. என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் மாமா, நான் அம்மாவாக போகிறேன், செந்தில் அப்பாவாக போகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாண்டியனுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஓ, இந்த வீட்டுக்கு குட்டி குழந்தை வரப்போகுதா, ஓ நம்ம குடும்பத்தில் ஆட்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எல்லா பிரச்சனையுமே மறந்துட்டு பாண்டியன் அவ்வளோ சந்தோஷமாக எங்கள் மீனா கூட பேசுகிறாங்க. டே கதிர், போயிட்டு ஸ்வீட் வாங்கிட்டு வாடா போடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் நம்ம கதிருமே ரொம்பவே சந்தோஷமாக போயிட்டு ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வராங்க. எங்கள் நம்ம முன்னாடியே செந்தில் வந்து ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருப்பாங்க, ராஜிக்கிட்ட கொடுத்து எல்லாருக்குமே கொடுக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம செந்தில் வந்து ராஜ் இது நம்ம மீனாவை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மீனா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மீனா. உடனே நம்ம மீனாவும் செந்திலும் நம்ம பாண்டியன் காலில் விழுந்துடுறாங்க டக்குன்னு. எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க, இது வரைக்கும் நாங்கள் பேசுனது, அதாவது நான் பேசுனது ரொம்ப தப்பு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்திலுமே மன்னிப்பு கேட்டுடுறாங்க. என்னதான் இருந்தாலும் உங்களை நான் நல்ல அப்பா இல்லைன்னு சொல்லியிருக்கக்கூடாது, அது ரொம்ப தப்புன்னு நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் என் எங்களை எத்தனையோ டைம் திட்டியிருப்பீங்க, அடிச்சிருப்பீங்க, இல்லை எம்புட்டோ வார்த்தையில் திட்டியிருப்பீங்க. அதெல்லாம் ஒரு அப்பா ஒரு பிள்ளைங்களை ஒரு நல்வழிப்படுத்துறதுக்காக எல்லா அப்பாவுமே செய்யறதான்ப்பா. ஏதோ ஒரு கோவத்தில் நான் அப்படி பேசிட்டேன். என்னதான் இருந்தாலும் இந்த குடும்பத்துக்காக நீங்கள் எம்புட்டோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, அதெல்லாம் நான் நினச்சி பார்க்காம உங்களை கண்டபடி திட்டிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாண்டியனுமே எங்கள் செந்திலை மன்னிச்சிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இல்லைப்பா, உங்களுக்கு தேவையான நேரத்தில் உங்களுக்கான ஃப்ரீடமாக நான் கொடுத்துருக்கணும், கொடுக்காம விட்டது என்னுடைய தப்பு தான்ப்பா. உங்களுக்கு நீங்கள் என் குழந்தைங்களாவே இருக்கீங்களோன்னு நான் அப்படியே நினச்சிக்கிட்டு உங்களை வழி நடத்துகிறணும்னு எனக்கு இப்போ தான் புரியுது. உங்களுக்கும் காசு தேவைப்படும்ல, தேவையாக இருந்தால் என்கிட்ட கேட்கலாம், அது கரெக்டான ச நல்ல செலவான்னு சொல்லிட்டு நான் பார்த்து கொடுப்பேன். அதாவது நீங்கள் நல்லதுக்கு செய்கிறீங்களா இல்லை வீண் செலவு பண்ணுறீங்களான்னு பார்த்து தான்ப்பா நான் எல்லாத்தையுமே செய்வேன். ஒவ்வொரு ரூபாவாக நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், அதை நம்ம பயனுள்ளதுக்கு ம பயன்படுத்தணும்ல, உதவிகரமாக இருக்கணும். அதுக்காக மட்டும்தான்ப்பா நான் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணுவேன். ஏ இப்போ கூட பாரு, நான் எம்புட்டு தான் சம்பாதிச்சாலும் இந்த குடும்பத்துக்காக தான்ப்பா, இந்த குடும்பத்துக்காக எல்லா சேஃப்டியுமே நான் பண்ணி தான் வச்சுருக்கேன். அது நான் சம்பாதிச்சு நானே எல்லாத்தையுமே போயிட்டு தனிப்பட்ட முறையில் குடித்து அழிக்கிறது அழிக்கிறேனா இல்லை ஃப்ரெண்டுங்க கூட சேர்ந்து ஊரை சுற்றுறேனா இல்லை இல்லை எம்பிட்டு பணம் சேர்த்தனாலுமே அது வீட்டுக்கு தான் வந்து சேரும். ஒரு ரூபா கூட உங்களுக்கு தெரியாமல் நான் அழிக்க மாட்டேன்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணியுமே சொல்கிறாங்க. நம்ம செந்திலுமே சாரிப்பா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பமே ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சரவணனுமே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க. அவங்களுக்குமே குழந்த பிறக்க போகுது, இங்கே செந்திலுக்குமே குழந்த பிறக்க போகுது. கோமதி இருந்துட்டு நம்ம மீனாக்கிட்டேயுமே நல்ல மாதிரியாக பேசுகிறாங்க. மீனாக்கிட்டேயும் மயில்கிட்டையும் சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேருமே நாளைக்கு கிளம்புங்க, ரெண்டு பேருமே கிளம்பி நானும் உங்கள் கூட வரேன், நம்ம மூணு பேரும் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிட்டு வந்துடுவோம், குழந்தை எப்படி இருக்குது என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மயிலுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. அச்சோச்சோ, நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நட அம்மா கூட போயிட்டு நம்ம தனியாக செக் பண்ணி பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அத்தை வேற நம்ம கூட வராங்களாமே, ஐயோ என்ன நடக்கும்னு தெரியலையே, கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு தான் போகணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்டிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக தான் இருப்போம். என்ன என்னமோ ஒரு மாதிரி உள் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று தோணிக்கிட்டே இருக்குது. சரி சரி எதுவுமே கெட்டதாக நடக்காது, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம மயில் வேறு ஒரு பக்கம் பயந்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே மயிலுக்கு வாமிட்டு தலை சுத்தல்னு எந்த ஒரு சிம்டம்ஸுமே இல்லை. மயில் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா இல்லையான்றது வந்து ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணால் மட்டும்தான் தெரியும். ஏதோ ஒரு ட்விஸ்ட் வந்து மயில் கிட்ட இருக்குன்னே சொல்லலாம். மயில் வந்து கிட்டில் செக் பண்ணி பார்க்கும்போது ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்காங்கன்னு காட்டுச்சு. அந்த ப்ரெக்னென்சி கிட்டு வந்து அதாவது டூப்ளிகேட்டாக ஒரிஜினலாக அதில் நிறைய இஷ்யூஸ் கூட இருக்குது. என்ன இருந்தாலும் நம்ம அதை வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தா மட்டுமே தெரியும் என்ன நடக்கும் அப்படின்றத. வெயிட் பண்ணி பார்ப்போம்.